சண்டே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான மீனும் இறாலும் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஒரு முழு மீனை கட் பண்ணி ஸ்லைஸ் போட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த மீன் பேர் வந்து கொடுவா மீன். கூடவே ஹாஃப் கேஜி மத்தி மீன் வாங்கிட்டு வந்திருந்தோம். இதை கடையில் க்ளீன் பண்ண கொடுக்கல, ஆல்ரெடி ரொம்பவே கூட்டமாக இருந்ததுனால வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த இறால் மீன் இருக்குது பார்த்தீங்களா, இதை நான் இன்றைக்கி சமைக்கலை, நாளைக்கு தான் சமைக்க போகிறேன். இதை எப்படி நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன்னா, ஒரு பாக்ஸில் இதை போட்டுட்டு அதை மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றி விட்டுறணும். அதுக்கப்புறமா இதை ஃப்ரீசரில் செட் பண்ணி வச்சிட்டோம்னா நாளைக்கு நம்ம சமைக்கும் போது எப்படி நம்ம வாங்கணுமோ அதே மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக தாங்க இருக்கும். இந்த டிப்ஸ் எனக்கு எப்படி தெரியும்னா, மீன் வாங்கும்போது மீன்கார அண்ணாட்ட நான் சொல்லிட்டேன், இதை வந்து நாளைக்கு தான் சமைக்க போகிறேன், இதை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு கேட்டிருந்தேன். அவங்க தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ மீனை சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த ரெண்டு வகையான மீனை வந்து வறுத்தாலும் நல்லாயிருக்கும், குழம்பு வச்சாலும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நான் இன்னைக்கு என்ன பண்ணியிருந்தேன்னா ரெண்டு வகையான மீனும் சேர்த்து தான் எடுத்து வச்சுருந்தேன் குழம்பு வைக்கிறதுக்கு. இந்த மீன் குழம்பு நான் ஆல்ரெடி ரெசிபி போட்டிருக்கேங்க. தேங்காய் மசாலா இதெல்லாமே வறுத்தரிச்சு வைப்பாங்க இல்லையா, அதே மாதிரி தான் வச்சுருந்தேன். என் பையனுக்கு பார்த்தீங்கன்னா சரியான பசிங்க. அம்மா சீக்கிரமாக முடிங்க, நானும் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருந்தாப்புல. நான் சொல்ல சொல்ல கேட்காம மீனை ஃபஸ்ட்டு மசாலா போட்டு வறுத்துட்டு என் பையனுக்கு முதல்ல சாப்பிட கொடுத்துருந்தேன். அவன் சாப்பிட்ற கேப்பில் பார்த்தீங்கன்னா நான் வந்து குழம்பு வச்சுட்டேன்.